துலாம். இந்த வாரம் துலாம் ராசிக்காரர்கள் புதிய நபர்களை தொடர்பு கொண்டு மற்றும் அவர்களின் உறவினர்களுடனான உறவுகளை மேம்படுத்துவதற்கும் சிறப்பான முயற்சி எடுப்பார்கள். ஒரு குறிப்பிட்ட நபரின் உதவியுடன் நீண்ட நாட்களாக நிலுவையில் இருந்த வேலை நொடி பொழுதில் நிறைவேறி மனதை மகிழ்விக்கும். தொழில் மற்றும் வியாபாரத்துடன் இணைந்து மேற்கொள்ளப்படும் பயணம் மகிழ்ச்சியையும் முன்னேற்றத்தையும் அபரிமிதமான வருமானத்தையும் தரும். சொத்து மற்றும் வீடுகளை வாங்குவதன் மூலமும் விற்பதன் மூலமும் நீங்கள் அதிக வருவாய் ஈட்டலாம். மேலும் உங்கள் மனைவியும் உங்களுக்கு நல்ல ஆதரவை வழங்குவார். ஆரோக்கியம் எப்போதும் போலிருக்கும். இருப்பினும் உங்கள் உடலையும் மனதையும் பாதுகாக்க தியானம் மற்றும் யோகா பயிற்சி செய்வது சிறந்தது. நீங்கள் தற்போது ஒரு காதல் ரிலேஷன்ஷிப்பில் இருந்தால் அது விரைவில் திருமணத்திற்கு வழிவகுக்கும். உங்கள் காதலை உங்கள் குடும்ப உறுப்பினர்கள் அங்கீகரிப்பார்கள். குழந்தைகள் தொடர்பான சூழ்நிலைகளில் கவலை மற்றும் பதற்றத்தை குறைக்க இரு தரப்பினரும் எல்லா முயற்சிகளையும் செய்வார்கள்.